ஆ
எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாது, எனக்கு விட்டுட்டு வரப்போறேன்.
சரி சரி, அப்படி முடி எடுக்க
அப்படியெல்லாம் திடீர் முடிவு விடாதே போய். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், நீ விடாதே.
நிறைய பேர் சொல்லி தான் அக்கினியோட சிரிப்பை மிஸ் பண்ணுறோம். சிரிச்சு காட்டுங்க.
உண்மையை சொல்ல போனா உண்மையிலே சிரிக்கக்கூடிய மனநிலைமை இல்லடா. உண்மையிலே உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு
கவலை.
ஆளே கவலை இருக்கு.
வந்தது.
சரி சரி, நீ வீடியோ பார்க்குறாக்கலன்னா ஒரு கதையாட்டும் ஒரு சிரிச்சு காட்டுண்டாப்பா.
அது இப்ப திடீர்னு சொல்ல வருது இல்லை. சரி, இப்ப கவலையா இருக்கு இந்த கதையை கேட்க எனக்கு. அது வருது.
டேய் அழாத அழாத நீ, அது பிரச்சனை இல்லை, அது நார்மல் தானே.
இல்ல இல்ல இருக்க முடியல. ஐயோ, தனியாக கஷ்டமா இருக்குடா.
இது
அது என்ன செய்யற?
இது என்ன இது
உண்மையா க- கஷ்டமா இருக்கு உண்மையிலேயே. என்ன சொல்றது, நம்ம பழைய பழையத்துக்கு இங்க வந்து புது ஆட்களோட இருக்கிறது.
என்ன அழுகிறான் போலடா இது
அது அது என்னடா இப்போ இப்போ என்ன சொல்ற நீ? இப்போ நேரத்துக்கு கொடுத்துட்டா இப்போ தெரியும் தானே உனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கு தானே, என்ன அதுக்கு அழுது என்ன செய்யறான்?
கட்டாயம். ஆமாம் சரி,
வேலையை கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறது வந்து வெளிநாட்டு கம்பெனியில் எதுவும்.
ஆமாடா, இது சைனா கம்பெனி நடத்துறது இந்த வேலை.
சரி சரி, உன்னோட குரலை பார்த்தாலே விளங்குடாப்பா. சரியா கவலைப்படுறான் போல கிடக்கு பிள்ளை.
அது
இந்த என்ன சில பேர் வந்து நினைச்சு கொண்டு இருக்காங்க வந்து இப்ப நம்ம பகடி பண்ணி கொண்டு இருக்கோம். என்ன சொல்றது, அவங்களுக்கு விளங்காது. நான் முதல்ல ஒரு டைம் இப்படி பண்ணி வந்து
நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறாங்க ஒரே கேட்டுட்டு இருக்காங்கடா, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறா நீ? இப்போ நாங்களும் ஒரே
உண்மையிலே உண்மையிலே உறவுகளை வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். இது என்ன சொல்றது எனக்கும் தெரியாம இது முதல் கொடுத்தது தானே. நான் கோர்ஸ் முடிச்சு கொண்டு அப்ப நான் எதிர்பார்க்கல வந்து இந்த வேலை திடீர்னு வருமாண்டு.
ஓ
அப்ப அவங்களும் வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ண, நிறைய பேர் கோல் அடிச்ச வாடி உண்மையா போறீங்களா அப்படி அப்படியான்னு என்ன சொல்றோம், ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஓ போனியானே அந்த இடத்துக்கு போனியானே எக்ஸாம் எழுதுகிற இடத்துக்கு?
ஓ, இட- ஓ இடத்துக்கு போனேன்.
சரி, அப்போ எக்ஸாம் எல்லாம் என்ன மாதிரி எல்லாம் பாஸ் பண்ணி தானே?
ஆமாடா, கடவுள் புண்ணியத்துல பாஸ் பண்ணிட்டேன்.
எல்லாம் பாஸ். அப்போ அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ உண்ட வாழ்க்கை ஓஹோண்டு ஓப்பு தான். இங்கே எங்களுக்கும் ஆக்கள் ஒரே அடித்து கேட்டபடி.
உண்மை என்னையும் கேட்ட முடியும். எனக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு விளங்க இல்லை.
அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ்.
நான் சொல்லக்கலை
ஓகே, அப்போ நேற்றைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது மட்டக்களப்பில் நின்ற நாங்கள் நின்றுட்டு நேற்றைய வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணும்போது வந்து சொல்லியிருந்தோம், நாங்கள் அப்படியே வந்து யாழ்ப்பாணம் வழிக்குறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நேற்றைய தினம் வந்து மட்டக்களப்பு, இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் வந்துட்டோம். அப்போ வந்து நிறைய நாளைக்கு அப்புறம் நான் ரெண்டு பேர் இருந்து வீடியோ செய்கிறோம். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதலே வந்து பார்த்துருப்பீங்க, வந்து எங்களோட அக்கினி வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா
இந்த மாதிரி ஞாபகப்படுத்துவீங்களா எங்களுக்கு மறந்து வீடாமல் இருக்கிறோம்.
திரும்ப அது ஒரு நாலஞ்சு நாள் போக ஒரு அளவு மனசில் ஒரு ஒரு என்ன சொல்கிற, சரி தாங்கத்தானே வேணும் என்ன, வாழ்க்கையில் வந்து இப்படியான பல பல பிரச்சனைகள் வரும்.
ம் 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 அது கட்டாயம் கட்டாயம்.
அப்போ அந்த ஆள் மறந்து போயிட்டு இருந்ததாம். நான் இப்போ கதைக்க திரும்ப ஆளுக்கு வந்து ஞாபகம் வந்துட்டு, சரி கவலைப்படாங்கப்பா.
அது சரி பரவாயில்ல. இப்போ அப்படின்னு பார்க்க இல்லை.
ஓ
இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணுங்கள் மட்டக்களப்புக்கு ஆளை சந்திச்சு ஆ ஒரு
ஓ போய் நாங்கள் சந்திக்கல. சரி ஆள் வீசி போன கோதாரி. நான் அப்போ கோல் அடித்து கேட்டேன், நான் என்ன மாதிரி ஒருக்கா நான் மட்டக்களப்பு வந்து நாங்கள் ஒருக்கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு கேட்க அவன் சொன்னான், சிஜி இப்போ நான் வீசி பழைய மாதிரி இல்லை நீ.
ஆ ஆமாம் சரி, எப்படி இருந்திருக்கு உங்களுக்கு என்ன?
ஓ எனக்கு திடீர்னு நான் செருப்பால் அடித்த மாதிரி போயிடுது முகத்தில்.
சரி
அப்போ பழைய மாதிரி இல்லை. நான் இப்போ தெரியும் தான் வேலையெல்லாம் சாமான்டா அப்போ ஓடிது அந்த எக்ஸாமுகள் அது இதுண்டு.
ஆ
இப்போ கொஞ்ச நாளாக இப்போ ஆளுக்கு கொஞ்சம் இப்போ போயிட்டு இப்போ திடீர்னா வேலைண்டு இல்லை.
ஆமாம்
அதுக்குரிய அந்த ஸ்டெப்புகள் இருக்குதாம், அந்த படிப்புகள் படித்து எக்ஸாம் இருக்குதான்.
ஆ ம் ஆ
அப்போ பழைய மாதிரி நான் அங்கஞ்ச கண்டவாடி திரியலாது.
ரெண்டாவது அப்போ அந்த திடீர்னு இப்போ உங்களை இப்படி நீங்கள் இப்படி சந்திக்கணும்னு கதைச்ச மட்டும் டக்குன்னு இப்படி ஒரு கதையை சொல்லி விட்டார் என்ன?
எனக்கு அவன் நான் இப்போ என்ன பழைய மாதிரி தான் இருப்பான்னு போட்டு நான் ஒரு ஆர்வத்தில் கோல் அடித்து மட்டக்களப்பு போயிட்டேன்.
அது யாரு குழந்தை உண்மையாக அது எனக்கு சரியான மாதிரி தெரியலையே.
போயிட்டோம்னு ஓட்டு எடுத்து கேட்க சொன்னான், இல்லை இல்லை பழைய மாதிரி இல்லை, நான் இப்போ சரியான விஷயம், அதால் இப்போ நீங்கள் நினைச்ச மாதிரி கதைக்கலான்னு சொல்லி அப்போ சரிடா ஓகேடான்னு சொல்லி போட்டு நான் வச்சுட்டேன்.
சரி
நிறைய கதைக்கலை, நீ தெரியும் தானே.
என்ன அதுக்கு
அப்போ வந்து அதே மாதிரி இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து எல்லாரும் ஒன்றா இருந்து செய்கிற இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முதல் வந்து அக்கினியும் வந்து தன் வேலை விஷயமா வந்து போயிட்டான். அப்போ நாங்கள் அண்ணாவும் நேற்று தினம் வந்துட்டு இருந்தோம்.
ம்
நாங்கள் என்ன சொல்கிற பயங்கரமான டயர்டு அங்கேருந்து வந்தது, நித்திரையில் அப்படி இப்படி இல்லை, பயங்கர தூக்கம் உண்டு. நான் ரொம்ப பயங்கர லேட் ஆகிட்டு. அதே மாதிரி அண்ணா வந்து நாலு மணி அப்படி தூங்கினார்னு நினைக்கிறேன். நாலு வந்து ஏர்லியாகவே ஒழும்பிட்டு ஒம்பது மணி அப்படி ஒழும்பி ஒழும்புனாலுமே கூட ஆளுக்கு வந்து இன்றைய தினம் ஒரு ஒரு அங்கேருந்து பயண களைப்புகள் அங்கேயும் ஓடி திரிஞ்சானே.
ஐயோ உண்மை.
அப்போ ஆளுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியாக வந்து சப்போர்ட் பண்ணல இன்றைக்கு வந்து.
ஆளை விட சுழங்கி குழம்பினது நீங்கள் தான்.
ஓ அம்மா ஒரு மணிக்கு தான் ஒழும்புனேன் நான். அப்போ வந்து ஆளுக்கு வந்து போய் வந்து அப்படி இப்படி டயர்டுன்னு சொல்லி இது வந்து பெரிய இதண்டு இல்லை, நான் தெரிய தெரிச்சலுக்கு ஏதோ தெரியலை, ஆளுக்கு வந்து உடம்பு வந்து சப்போர்ட் பண்ணலை.
ஆ
அதால் வந்து ஆளுக்கு வந்து இன்றைய தினம் ஒரு லைட்டாக ஒரு காய்ச்சல் உண்டு. அப்போ வந்து ஜோஜம் வந்து அங்கே எஸ்கேவிக்கு வந்து சேனலில் வந்து வீடியோ போடுறதுக்கு வீடியோ இல்லை. அப்போ தான் வந்து ஜோஜா என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு சில நாட்களுக்கு முதல் அக்கினி போனவன் போனாலுமே கூட இப்போ வரைக்கும் வந்து ஒரு சிலவங்க வந்து கால் பண்ணி மெசேஜ் போட்டு என்ன தம்பி சொல்கிறீங்க, பழைய மாதிரி அந்த ப்ராங்க் மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை தானே, உண்மையான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன், இல்லை உண்மைதான் அப்படின்னு சொல்ல சொல்ல ஒரு சிலர் வந்து நம்புகிறாங்கல்ல. அப்போ வந்து உங்களையும் கேட்டவங்க என்ன அப்போ வந்து நம்புகிறாங்கல்ல.
ஓ உண்மையா என்ன என்னையும் கேட்டுருக்காங்க. ஓ என்னையும் கேட்டாங்க.
அப்போ என்ன சொல்கிற இப்போ அண்டு இப்போ இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அக்னியும் போனது இப்போ நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் அதற்கான ஒரு இது அதற்கான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்ன இப்போ நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், அக்னியோட கால் பண்ணி என்ன மாதிரி அண்டு காய்ச்சி போட்டு வச்ச வச்சா படம் முடிஞ்சு டைம் இல்லைண்டு.
ஓ அப்படிதான். ம் ஆ
அப்போ இன்றைக்கு வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தா பஸ்ஸுக்கு
எனக்கு என்ன உண்மையாக சரியான மனசாக தெரியல.
தெரியும்.
என்னென்னு சொன்னால் உண்மையாக நீங்கள் அந்த இவ்வளோ தூரத்துக்கு போய் அங்கே போனீங்களோ இப்போ இங்கே ஊருக்கு போயிருக்கிறீங்க, ஊருக்கு போய் நின்று கொண்டும் ஒரு அவரோட கதைப்பமேன்னு சொல்லி நீங்கள் இந்த கதை கேட்கல, அவங்க கொஞ்சம் இதாக காய்ச்சிக்க பிள்ளைக்கு இன்றைக்கு கோல் எடுக்க
ஓ ஓ அதான் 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 தெரியல. பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு யாராவது பெஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு
வீடியோ பாருங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னு சரியா சொன்னால் சரியாக வந்து பத்து மணி ஆகுது. அப்போ நேரம் படுத்து நிறுத்துறதுங்கிற டைம்.
சார் எனக்கு பிரச்சனை
அப்போ வந்து அப்பாவும் வந்து இந்த இடத்துல இப்போ இல்லைன்னு சொன்னால் நான் தனியாக இருந்து காய்ச்சிருக்கணும். இப்போ பாருங்க வந்து காலத்தை பாருங்க, மூணு பேர் தெரிஞ்சுனாங்க.
காலம் உண்மை உண்மை உண்மைதான்
ஆ இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்றாலும் தனிச்சு போயிடும் டக்குன்னு.
உண்மை
யார் இப்ப உங்களோட அப்பா நிக்குது.
ஆ அதான் சொல்கிறேன். இப்போ அப்பப்பா இல்லைண்டா, இப்போ அண்ணாவும் காய்ச்சல் தனியாக இருந்தா என்னடா பயிர் யோசிச்சு பாரு பாப்போம்.
உண்மையாக ஒரு ஒரு வாய்ச்சல். ம் உண்மைதான்.
அப்படி வந்து இப்போ மூணு பேர் என்ன கூட ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேர் நிற்கக்கூடிய இருக்கும்.
சரி இருக்கும் இருக்கும்.
இவன் போயிட்டான்,
அதே போல் இந்த காய்ச்சல்களும் வந்து இப்போ அநேகமாக நடக்குது.
நடக்குது. இப்போ கொஞ்சம் காய்ச்சல் பிரச்சனைகள் கொஞ்சம் நடக்குது.
ம் எத்தனையோ இடத்துல நடக்குது. ம்
அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைய தினம் அப்போ கால் பண்ணி என்ன மாதிரி எங்கே நிற்கிறான் என்ன மாதிரின்ற ஒரு சின்ன ஒரு அப்டேட்டை தந்தால் வந்து உங்களுக்குமே வந்து சந்தோஷமாக இருக்கும். அட ஆ நல்ல வேணும்
உண்மையாக அப்படி ஒன்று கொடுத்தீங்கன்னா இல்லை, ஏன்னா என்ன என்னையும் காய்ச்சிருக்கீங்க.
காய்ச்சிருக்காங்க என்ன.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ அக்கினிக்கு கால் பண்ணி என்ன மாதிரி சுச்சுவேஷனில் கண்டவாடி ஃபோனுகளையும் யூஸ் பண்ணுறாங்க, ஆன்லைன் பார பாட்டுகளையும் காணல. ஒருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி விளக்கம், ஒருக்கா கோல் ஒன்று அடித்து பார்ப்போம்.
பாருங்க, எனக்கு சந்தேகமாக தான் கிடக்கு.
ஆ பார்ப்போம் ஏன்னா என்ன மாதிரின்னு சொல்லி.
ம் ம் அது பாருங்க.
ஆள் பஸ் தானே இப்போ விளங்கலையா?
ம்
சரி ஆள் டக்குன்னு ஆன்சர் ஒன்னா இப்போ வேலையை கூட இங்கே பாருங்க.
ஆ
முதலண்டா ஒரு ரிங் அடிக்க சரி.
சரி.
ஒரு ரிங் இல்ல போறது.
ஓ ஓ அவ்வளோ விளாகிரும் இந்த டைமில் வருமோ. இங்கே பாருப்பா ஆள் பிஸி, கோளுகள் ஒன்றும் ஆன்சர் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்
உண்மையா இதெல்லாம் பார்த்தா அவ கவலை ஒன்று வரும் தானே என்னப்பா.
விஷயம் கண்டிப்பாக எனக்கே உண்மையாக பொறுக்கையெல்லாம் கிடக்கேன்.
ஆ அது அழுது அழுது விட்டுறாங்க.
என்னென்னு சொன்னால் செய்த அளவே இல்லை.
நீங்கள் பத்து மணி ஆகி டைம். ஆ
உண்மையாக எங்களோட நின்று இவ்வளோ வந்து செய்த ஆள்.
நல்லபடி ஏன்னு.
ம் நல்லபடியாக
ஹலோ.
ஹலோ வணக்கம்டா.
வணக்கம்.
எங்க எங்க சும்மா இருக்கீங்களோ?
நல்ல சொன்ன நல்ல சொன்ன அடிச்சு நான் ஈவினிங் நீ ஆன்சர் பண்ணல தரும்.
எப்படாப்பா?
நான் ஈவினிங் கால் பண்ணேன்.
அட ஈவினிங் ஏனே
ஆ
அதேலும் பிள்ளை
பார்த்துல கதையெல்லாம் மாறி எடுத்துருவா ஈவினிங்
ஈவினிங். ஆ சிவமாரிக்கு அப்புறம் என்ன மாதிரி அப்புறம் வேலையெல்லாம் என்ன மாதிரி போகுது?
ஏழுன்னு தொடங்கலடா. நீங்கள் லைசன்ஸ்ல வந்து நான் பாஸ் ஆகிட்டேன்.
ஆ
அப்போ அதுக்கு அதுதான் சொல்ல அடிச்சு நான் ஈவினிங்.
அட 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 எக்ஸாம் எல்லாம் அப்படி இப்படி என்ன என்ன மாதிரி போகுது?
இது என்ன இந்த கதை மாற்றமாக கிடக்கு.
என்ன
என்னடா அப்பா
கதை என்ன மாற்றமாக கிடக்காம்.
அது தெரியும் தானே, புதாக்களோட பழகுறாங்க இப்ப.
என்ன தெரியும்?
புதாக்களோட பழகுற ஆள் என்ன?
ஆ
ம். அப்ப இடத்துக்கு ஏத்த மாதிரி.
இப்போ என்ன வேலை என்ன மாதிரி வேலை போறியா? இப்போ என்ன விளக்கம்?
ஓ ஓ, வேலை இப்ப நான் லைசனால தான் நீங்க நின்ன ஊர்ல நான் ரெண்டு நாளா.
ஆ
நான் ஒரு மூணு நாளா போயிருவாங்க.
மூணு நாளில் போயிடுவா என்ன?
ம்.
ஆ சரி சரி ஓகே. அப்போ போனால் அங்கே என்ன மாதிரி வேலையிலெல்லாம் சரியா? என்ன இங்கே எங்களுக்கும் ஆக்கள் ஒரே அடித்து கேட்டபடி.
உண்மை என்னையும் கேட்டபடி எனக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு விளங்க இல்லை.
ஓ அதுதான்
எப்படி போனாலும் சில நம்ம அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்குது சார்.
க ஜனங்கள் கேட்டபடி. அப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் சொன்னாலும் ஒரு சில ஆட்கள் நம்புகிறாங்களே ப்ராங்க்.
கேட்டபடியோ ஆளையே சொல்ல சொல்லுங்க, உண்மையாக கதைக்க சொல்லுங்க அவ்வளோ கதை என்ன.
ஓ அப்போ அதான் இப்போ ஒருக்கா உன்னுடைய கதைச்சி இந்த வீடியோ ஒன்று சும்மா செய்கிறோம், பிரச்சனை இல்லை. என்ன வீடியோ கதைக்கிற வாய்ஸ் போடுற
நாளைக்கு எதுவும் பிரச்சனையாகும் இல்லை?
ஆ அதான் அதான் கேட்போம், பிரச்சனை இல்லை என்ன?
நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்கிறது தெரியும். கேளுங்க கேளுங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிக்கல் இல்லை.
ஆ சரி. அப்போ அதான் ஒருக்கா காய்ச்சி இது செய்வோம்ண்டு. அப்போ என்ன மாதிரி அப்போ இன்னும் மூணு நாளில் போயிடுவா? அப்போ
ஆ ஆ, மூணு நாள் போயிருவேன் நான்.
அந்த இன்டர்வியூல எல்லாம் நடக்கும்னு சொன்னா என்ன மாதிரி அவரு?
இன்டர்வியூல இப்ப அங்க போயிட்டான், கொழும்பு போயிட்டான். நீங்க இல்ல.
அடையா
இப்போ இங்கே ஆள் கொழும்பு போயில உங்க நிற்கிறாள்.
இப்போ கொழும்புல இருந்து வந்த இப்போ மட்டக்களப்பு போய்த்தாமா?
இப்ப மட்டக்களப்பு நிக்கலாம்.
ஆ
ஆடையா ஓகே.
உண்மையாக ஆள் போனதுக்கு நானும் ஒரு கோல் எடுத்து ஆளோட கதைக்கு இல்லை.
கொழும்பு போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தேன் நான்.
கைக்கல என்ன
கதைக்க நான் என்ன நாளை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுவான்னா எனக்கு பயம்.
பயம் ஆளுக்கு ஒரு
ஏன்னா இப்போ வேலை அப்படியா வேலை இல்லை.
அது அதுதான் அந்
இப்போ சும்மா இப்போ எங்களோட கேட்க நாங்கள் பாடி விட்டோம் கேட்க உண்மையே இல்லை.
ஓமோ
இது ஆள் இப்படியா வேலையை கேட்க அவனோட கண்டபடி கதைக்கிறதுக்கு இது.
இது அதான்.
ம்
சரி சரி. அப்போ எக்ஸாம் எல்லாம் என்ன மாதிரி எல்லாம் பாஸ் பண்ணி தானே?
ஆமாடா, கடவுள் புண்ணியத்துல பாஸ் பண்ணிட்டேன்.
எல்லாம் பாஸ். அப்போ அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ உண்ட வாழ்க்கை ஓஹோண்டு ஓப்பு தான்.
ஒரு சிக்கலும் இல்லை. உங்க கூட இருந்த மாதிரி நீ வாழ்க்கை வந்து ஜாம் ஜாம் ஜூம் ஜூம்னு போகுது. இல்ல நம்ம முதல்ல இருந்த மாதிரி அப்படி இன்னும் நல்லா ஒரு சந்தோஷமா போகாது. இருந்தாலும் என்ன செய்யறதா, இடத்துக்கு ஏத்த மாதிரி புது மனுஷர்கள், புது ஆட்கள், புது பழக்கங்கள்.
அது இது இதை கேட்கணும் நினைச்சேனடா. நீ போனியானே அந்த இடத்துக்கு போனியானே எக்ஸாம் எழுதுற இடத்துக்கு?
ஓ, இட- ஓ இடத்துக்கு போனேன் ஜாம்.
அப்போ என்ன அங்கே என்ன மாதிரி நம்மட நாட்டுக்காரங்களோ வேறு வேறு நாட்டுக்காரங்களோ?
அங்க வந்து நம்ம நாட்டாக்களும் கொஞ்சம் பேர் இருக்கணும். பிறகு கூட பேர் வந்து சிங்களாக்கள், பிறகு வந்து சைனாக்காரர்கள் கொஞ்சம்.
கடவுளே.
என்ன சேனாக்காரன் என்ன
ஓமா அப்போ அங்கால சைட் போல என்னடா அது அந்த தண்ணி பக்கம்
ம்.
தண்ணி பக்கமோ கடற்கரை பக்கமோ?
கடற்கரை. அதான் அதான் கடற்கரை தண்ணி, கடற்கரை தண்ணி பக்கம்.
அது அதுதான் ஏன்டா சைனாக்காரர் நிற்கிறேன்டா.
ஓ அப்போ அப்போ அவங்களோட வேலைன்னா கூட நீ உண்டு கடவுளே, நீ சைனாவில எல்லாம் கதைக்கு வழி கூட போற.
ஓ சார்
அதுதான் அதுக்கு வந்து வேறியா புரிம்பா வந்து வீக்குக்கு ஒரு மூணு நாலு நாள் நாலு நாளுக்கு வந்து கிளாஸ் வைக்கிறாங்க.
பீக் பீக்
கதையை பார்த்தியோ?
பீக் ஆ ரைட் ஆ
சரி, இனி போகணும். இப்போ நாங்களெல்லாம் கண்டபடி இவரோட காய்ச்சி கொள்ளல.
காய்ச்சி கொள்ளையில
நாங்கள் அந்த பிக் புக் என்றதை பழகம்.
வளவாடும் இல்லாட்டி வேலை இல்லை.
வேலை இல்லை வேலை இல்லை. இனி கொஞ்ச நாளாவே எங்களை பற்றி ஆள் பார்த்து துப்பும் என்ன என்னோட.
ஓ உண்மை உண்மை கதை உண்டு.
ஆ ம்
அப்போ வீக்குகள் என்ன? ஆ ஷோ ரைட் ரைட் சரி.
ம் ஆமாம்.
அப்போ அதான் நம்ம என்ன மாதிரி அப்போ சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி அங்கே சைனா சாப்பாடோ இல்லை இலங்கை சாப்பாடு எல்லானும்?
இல்ல சாப்பாடு வந்து இப்ப தெரியாதா, இப்ப நார்மலா தான் மார்னிங்ல வந்து இடியப்பம் அப்படி போட்டு, மதியத்துல சோறு, இரவில பானை அப்படி.
இப்போ மார்னிங்கா எப்படி கதையை பார்த்தியோ?
மோடிங்க மோர்னிங்கண்டா என்ன மாடுக்காரப்பா?
இல்லை, அதுக்கு அதுக்கு நம்ம பின்படுத்தாதே, அது வேண்டாம். இல்லை, அது என்ன இந்த கதையை கதையை எங்களை போல இல்லையே, வாசம் மாறிட்டான் மாறிட்டான்.
பாஷை மாறுது.
மார்னிங் அப்பா மார்னிங் எங்களுக்கு ஒன்றும் முழங்காம கிடக்கு என்ன சார்?
பீக்குகள் என்ன மார்னிங் என்ன, அதுதான் அவ அப்படி ஒரு பிரச்சனையில் போகுது. அதெல்லாம் நினைச்சா இதுதான் இப்போ எங்களுக்கு சந்தோஷம் தான், இல்லையாண்டு இல்லை.
ம் உண்மை உண்மை உண்மை.
ஆனால் நான் அண்டு ஊருக்கு வந்த இடத்த எடுத்து கேட்க ஒரு மாதிரி போயிச்சே, பிரச்சனை இல்லை. இது பிறகு இப்போ இங்கே வீட்டையெல்லாம் போயெல்லாம் ஓகே ஆனே. என்னடா அந்த ஜிஎஸ் கரெக்டர் எல்லாம் கேட்டேன்னு சொன்ன நீ அந்த எடுத்த அப்புறம் எடுத்தாச்சா?
ஓ வீட்டு ஓகே வீட்டு ஓகே. ஓ நான் அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இப்ப திரும்ப நான் மட்டக்களப்பு வந்து நிக்கணும் வந்து.
ஆ right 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 okay okay. அப்போ
இங்க லைசன்ஸ் அதுதான்.
இது மழை கிழ பெய்கிறதுல
இந்த கேட்குது ஆளு.
மழை மழையையும் பெய்ய மாட்டாங்களா?
மழை இல்ல இப்ப இங்க குறைவு தான். இங்க வந்து மாதிரி இரண்டு வருமானம் பெய்யாது.
ஆ ஏன்னா இந்த இந்த சில இடங்கள்ல மழை பெய்யும் என்று அறிவிக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
ஆனால்
அதுதான்
ம்
ம் அப்போ சரி, அதான் நான் கேட்போம் அடுத்த நாள் மற்ற தெரியா ஒரு ஆட்கள் ஒரே கேட்டபடி. அப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறாங்க ஒரே கேட்டுட்டு இருக்காங்கடா. அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறா நீ? இப்போ நாங்களும் ஒரே
உண்மையிலே உண்மையிலே உறவுகளை வந்து ரொம்ப மிஸ் பண்றேன். இது என்ன சொல்றது எனக்கும் தெரியாம இது முதல் கொடுத்தது தானே நான் கோர்ஸ் முடிச்சு கொண்டு. அப்ப நான் எதிர்பார்க்கல வந்து இந்த வேலை திடீர்னு வருமானு.
ஓ
அப்ப அவங்களும் வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ண, நிறைய பேர் கோல் அடிச்ச வாடி உண்மையா போறீங்களா அப்படி அப்படியான்னு என்ன சொல்றோம், ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஓ ஆமாம்
ம் அவங்க
உண்மையாக அதை விட இந்த ஆளோட நீ இப்படி ஆள் போனன்ற வேறு நேஷன் வளர்ச்சிக்காச்சு என்னோட ஆள் நேஷன்னா இப்போ வேலையாண்டா இப்போ வேற்ற இடத்துக்கு தான் பார அளவுக்கும் ஆள் நிற்கிது.
ஆ கதைச்சுதாள் உண்மையா வரப்போகுது என்ன?
ஓ ஓடியெல்லாம் உண்டு. ஓ ஆட்கள் சரி, இப்போ ரச்சனை அக்னி இல்லாமல் கொஞ்ச நாளை போனால் அந்த ரெண்டு மூணு மாதத்துக்காவது அண்ணா இன்னும் எடுப்பதோ என்ற அளவுக்கு அது என்னோட காய்ச்சல்.
ஆ சரி. அப்போ ஆல்டைம் சொல்லி தீர் விளக்கம் இதுதான் பிரச்சனை.
ஓ ஓ நான் அப்படி வந்து கதைச்சேன்.
ஆ
கதைக்கிறது அப்படின்னு ஆள் சொல்லிச்சு. இப்போ தனக்கு மாதிரி தொழிற்பாடுகள் வந்து இப்போ கொஞ்சம் குறைவாக கிடக்காம்.
அதுதான்.
அதனால ரெண்டு மூணு மாதத்துக்காவது வந்து உங்களோட நிற்கலாமோ என்ற அளவுக்கு ஆள் கேட்டது.
ம் சரி நேசனே காய்ச்ச
அப்போ நான் சொன்னேன் என்னென்னா, இப்போ மற்ற கிளப்பில் நான் இப்போ நிற்கிறேன், வந்தால் போல கதைப்போம் என்று நான் சொல்லியிருக்கிறோம்.
ஓ ம் சரி. இது ஆமாம்.
ஏன்னா ஆள் இந்த வீடியோ பார்க்கும் தானே.
அப்போ எப்படி பிரச்சனை அது அது நாங்கள் பார்க்கண்டாக்கினி.
ஆமாம்.
அப்போ நீ சொல்ல வந்த சொல்ல ஆக்களுக்கு.
உண்மையில என்ன சொல்றது, அதுதான் உண்மையில எல்லாரும் மன்னிக்கணும். இது வந்து திடீரென்று எடுத்த ஒரு இதுதானே, திடீரென்று எடுத்தோன்னா திடீரென்று வந்த ஒரு சப்ஜெக்ட் உண்டு.
ம். ஓ
அப்ப அதால என்ன செய்யற, கட்டாயம் போகத்தான் வேணும். எல்லாரும் வந்து ஸ்டார்ட்லேயே கொடுத்தாங்க, அதை நிரப்பி வந்து போகலாம் ஃபில் பண்ணி.
சர்ப்ரைஸ்.
ஆமாம்.
அப்ப அதில் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாரும் மன்னிக்கணும்.
ஓய்
என்ன செய்யறது, அடிக்கடி வருவோம் தானே இந்த ஃபங்க்ஷன்டா பண்ணட கல்யாணங்கள் அடுத்தது நடக்கும் தானே,
ஆ ரைட்.
என்ன வருவீங்களோ?
வரத்தானே வேணும் கட்டாயம்.
இல்லை உங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய மாதிரி உங்கள் இருக்குமோன்னு கேட்குறேன் கொம்பனிகளை விட்டு.
ஓ இப்ப நான் சொன்னேன் அன்னைக்கு இந்த மந்த்துக்கு ஒரு மூணு நாள் எக்ஸ்ட்ரா லீவு தருவாங்க.
மந்த்.
ம் ஆனால் நீங்கள் இங்கே வந்து உங்களோட நாங்கள் என்னென்னு கதைச்சு கொள்வோம். நான் கிடக்கு போடாக்கு நீங்கள் எடுத்த வேறு மார்னிங் அப்படி இப்படிலாம் கதைக்கிறீர்கள். இப்போ
அது என்ன விளக்க முடியும்னா சீனாக்காரங்க தான் அவன் எடுத்தவள மார்னிங் சொல்லுவான்.
எனக்கு ஒன்றும் கேட்கல. என்னண்டு?
இவனே வெள்ளைக்காரன் வெளியே வேலை செய்யறது.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப அவனுக்கு உரிய நம்ம நடக்கணும், இல்லாட்டி பெருசு போடுவான் நூறு நாள்.
ஆ ஆ இல்லை இல்லை சொல்கிறோம் உண்மை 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 அது ஆ
ம்
சரி, அதான்டாப்பா இப்போ சந்தோஷம். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த அவனே ஒரு சில இதுகளை கேட்டுட்டான். அப்போ நிறைய பேர் சொல்லி தான் சிரிப்பை மிஸ் பண்ணுறோம், சிரிச்சு காட்டுங்க.
அந்த திடீரெண்டு இருக்கு
உண்மையை சொல்ல போனா உண்மையிலே சிரிக்கக்கூடிய மனநிலைமை இல்லடா உண்மையிலே உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு
கவலை.
ஆளே கவலை இருக்கு.
வந்தது.
ஆ
சரி சரி, நீ வீடியோ பார்க்குறாக்கலன்னா ஒரு கதையாட்டும் ஒரு சிரிச்சு காட்டுண்டாப்பா.
அது இப்ப திடீர்னு சொல்ல வருது இல்லை சிரிப்பு, கவலையா இருக்கு இந்த கதையை கேட்க எனக்கு. அது வருது.
டேய் அழாத அழாத நீ, அது பிரச்சனை இல்லை, அது நார்மல் தானே.
இல்ல இல்ல இருக்க முடியல, ஐயோ தனியாக கஷ்டமா இருக்குடா.
இது யாருடாப்பா
அட சரி சரி, அதுக்கு அழாம சும்மா இருடாப்பா. என்ன செய்யற?
இல்ல உண்மையா க- கஷ்டமா இருக்கு உண்மையிலேயே.
இது என்ன இது
என்ன சொல்றது, நம்ம பழைய பழையத்துக்கு இங்க வந்து புது ஆட்களோட இருக்கிறது.
என்ன அழுகிறான் போடாங்க
அது அது என்னடாப்பா இப்போ என்ன சொல்ற நீ? இப்போ நேரத்துக்கு கொடுத்துட்டா, இப்போ விசா கொடுத்தா, சாரி விசா இல்லைன்னா வேற கொடுத்துட்டா, கொடுத்தா அது வந்து கிடைக்கக்குள்ள அது இப்போ செய்யத்தான் வேணும். இப்போ தெரியும் தானே உனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குதானே, என்ன அதுக்கு அழுது என்ன செய்யறான்?
கட்டாயம். ஆமாம் சரி, இவளுக்கெல்லாம் கவலைப்படாத ஐயா, அவளுக்கெல்லாம் கவலைப்படாத.
அதுதான் எனக்கு என்ன செய்- எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கு.
ஆ
எனக்கு விட்டுட்டு வரப்போறேன்.
சரி சரி, அப்படி முடிவு எடுக்க.
அப்படியெல்லாம் திடீர் முடிவு விடாதே. போய் ஆனால் நாங்கள் சொல்கிறோம், நீ விடாதே.
ஓ திடீரென்று அப்படி முடிவுக்கு போகாத, பார்ப்போம் கொஞ்ச நாள் செய்ய செஞ்சு.
அது
அதை விட நீ உங்களை வெள்ளைக்காராக்களோட நிற்கிறேன் எல்லாம் சொல்கிற. சாப்பாடு எப்படி இருந்து ஆள் இருக்கா?
அதுதான்.
ஆ
சாப்பாடு ஓகே, இப்ப இங்க சாப்பாடு பரவாயில்ல.
ஆ ஆ
சரி சரி, நீ இப்போ தனியாக நிற்கக்குள்ள உள்ளவங்கள இப்படி கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்கக்கூடாது. இப்போ அவங்க போனாக்கள் நம்மளை இப்போ இவன் என்னப்பா சின்னப்படியாக கவலைப்படுறான்னு யோசிக்க அளவுக்கு நீ வந்து இப்போ கொண்டு ஒரு இதாக காட்டணும் பிள்ளைங்க வேலையில் கொஞ்சம் இதாக செஞ்சியா
ஆமாம் ஆமாம் ஆ
அது சரியா? அது என்ன இப்ப திடீர்னு நம்ம ஒண்டா திரும்பிட்டு வந்து பிரிகிறது தெரியாதா?
ஆனால் நீ இப்போ இப்படியான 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 நிலைமையில நின்று கொண்டு இப்படி எங்களை நினச்சி கவலைப்பட்டு கொண்டு உங்கள் வேண்டி என்று உனக்கு வேலை கவலை செட் ஆகாது என்ன உண்மை அது பிள்ளை.
ஓ அதான்
ஆனால் ஒன்றும் கவலைப்படாது. ஏன் நீ கவலைப்படுற? அப்படி என்ன நடந்த உனக்கு ஒன்றுமில்லை. நாங்கள் இங்கே இருக்கிறவங்க இருக்கிறவன் என்ன?
அதுதான் அதுதான்
ஆமாம்.
இப்ப நம்ம அங்க இருந்தா பம்பளை காய்ச்சிட்டு இருப்போம். இங்க அப்படி இல்லை தானே. இங்க சிங்களவனும் சீனாக்காரன் தான் இருக்கிறானுங்க.
அதுதான் அதுதான்.
சீனாக்காரரோட சாலையை கதைக்கிறீங்களே.
அவனோட என்ன தப்பா கடவுளி
ஆ
அவனை சியா மியான்வானல்
சியாமி ஆண்டுகள் ஒன்று முழங்காது.
ஆ
சியா மியான். ஆ
ஆ இனி நீங்கள்
அதுதான் அவனை சியாமி ஆண்டுகள் ஒன்று முழங்காது.
இனி இந்த பாசையை நீங்கள் பிடிக்க வேண்டியா வரும் என்ன?
அதான்ப்பா கிளாஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க வீக்குக்கு மூணு நாள். அப்ப அதில் போய் தான் வகுப்பு வகுப்பு.
என்ன கிளாஸு? ஆ ஆ
அந்த மொழியை படிக்கணும் விளங்கு படித்தாதான்.
ஆ படிக்கணும் படிக்கணும்.
அப்போ இது வந்து அந்த ஒரு இது வந்து அந்த வேலையை கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறது வந்து வெளிநாட்டு கம்பெனிகள் எதுவுமோ?
ஆமாடா, இது சைனா கம்பெனி நடத்துறது இந்த வேலை.
சரி சரி, உன்னோட குரலை பார்த்தாலே விளங்குடாப்பா. சரியா கவலைப்படுறான் போல கிடக்கு பிள்ளை.
அது அது முடித்தனம்
அது இப்போ அது என்னண்டாப்பா இப்போ விலங்கு தானே. இப்போ கொஞ்ச நாளாக வயசு இது வந்து அப்புறம் வீடியோக்கள்லாம் செஞ்சு நிறைய பேர் அன்புகளை சம்பாதிச்சு நிறைய பேர் வந்து பார்க்குறது கொள்வது, ஆ நிறைய பேரோட கதைச்சது.
ஓ கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ திடீரெண்டு வீடியோக்கள்லையும் இல்லை அப்படி இப்படி என்ன கூட சனங்களை அடித்து தெரியாது.
ம். ஓ
கவலைப்பட்டு கதைச்சா மனசு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
மனது உடையத்தான் செய்யும், யாருக்கு இல்லை.
அதுதான் அது கவலையாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. அது காலப்போக்கில் நீ வேலையில் செஞ்ச அந்த வேலையில் ஒரு என்ன சொல்கிற வேலையிலேயே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி போக போக படிப்படியாக ஒவ்வொரு வேலையை நீ உன்னை பிடிச்சி பிடிச்சி வர வர அது எல்லாம் நோமலுக்கு வந்துடும். வேலையில் நீ குறியாக மாறிடுவ.
ஆ கண்டிப்பாக மாறுவேன்.
விளங்குதானே?
ஓ அதை விட இப்போ நீ சீனாக்காரன் நினைக்கிறான் அவைன்ற மொழிகளை எடுத்துக்கொண்டு வர ஆளுக்கு எல்லாம் சரியாக வந்துடும்.
ஓ ஓ அதான். அதை விட நீ இனி நான் வேறு நாட்டில் சீனாக்களுக்கு அது இதுக்கு போக வேண்டிய சான்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
அப்போ போனால் அதெல்லாம் மாறி போயிடும்.
ஆமாம்.
விளங்குதானே என்ன? அப்போ நான் வந்து நம்மளோட உறவுகளுக்கும் வந்து கட்டாயம் தெரியப்படுத்தணும். ஒரு தொடர்பும் இல்லை, இப்போ கொஞ்ச நாளாக வீடியோக்களில் ஒன்றும் காட்டலை, அப்படி இப்படி என்னக்குள்ள சனங்களும் யோசிக்குங்களானே. அப்போ அதான் நான் ஒருக்கா
அதான்
அப்போ போய் இதே
இன்றைக்கு ஒருக்கா
கட்டாயம் என்ன சொல்ற உயிரே.
மாதிரி கேட்கணும். இவர் இப்போ நீங்கள் இப்போ நம்பி கொழும்பே ரெண்டா போல டக்குன்னு சீனாக்கு போக வேண்டிய பிரச்சனையும் இருக்கும்.
இந்த அப்பா அதை கேட்க போகிறேன்.
இல்லப்பா, சீனாக்கு வந்து இப்ப இப்ப போக மாட்டோம். போனதுன்னா இப்ப அவங்கெல்லாம் வந்து இப்ப பில்டிங் ஃபினிஷ் பண்ண பிறகு அவங்களாம் என்ன சொல்றாங்க, ட்ரிப் மாதிரி கூட்டிட்டு போவாங்க. ஜஸ்ட் ஒரு விசிட், ஒரு ஒன் மந்த் டூ மந்த் அப்படி.
ஆ பத்தி ரெண்டும் பன்மையின் ரூபா எனக்கு ஒன்றும் புலங்க இல்லை. சரி சரி ஆ சரி சரி சரி.
அப்போ அதான் நானும் நம்மட உறவுகளும் பார்க்குறோங்க வீடியோ. அப்போ அதற்கு அப்டேட் பண்ணி விடுவோம் என்று ஓட்டு இன்றைக்கு தான் நான் வந்தேன். நான் வெற்றி குழுவால் இன்றைக்கு மார்னிங்.
அதான் சொன்னா வந்து போனீங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்ப கடவுளே, என்னால ஒண்ணும் செய்ய விடாம போயிட்டு.
அதான் அதை ஒன்றும் செய்யலானே. அப்போ இதஞ்சோடு வந்துட்டோம். அப்போ இன்றைக்கு ஒரு அப்டேட் பண்ணி விடுவோம் கொண்டு எடுத்துனாங்க. அப்போ சந்தோஷம். வேலையில் கொஞ்சம் கவனமாக ஃபோக்கஸ் பண்ணி செய். குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு அந்த வேலையில் நீ ஃபுல்லாக ஃபோக்கஸ் எடுத்து செஞ்சு போக கவலையிலெல்லாம் இதாக போயிடும். இப்போ நானும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன் தானே. அப்போ உறவுகளும்
ம்.
அதான் அதுதான்.
இந்த என்ன சில பேர் வந்து நினைச்சு கொண்டு இருக்காங்க வந்து இப்ப நம்ம பகடி பண்ணி கொண்டு இருக்கோம். என்ன சொல்றது, அவங்களுக்கு விளங்காது. நான் முதல்ல ஒரு டைம் இப்படி பண்ணி வந்து ஆ
பண்ணி வந்ததோ பண்ணி பண்ணி பண்ணியா.
இல்லை பண்ணி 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 ம் சரி. அப்போ மிஸ் you miss you சொல்லி விட என்ன செய்யற நம்மளோட உறவுகளுக்கா?
யா மிஸ் சொந்தங்கள்.
ஆனால் என்னது செய்யாலும் ஆனால் எங்களோட இருந்து நேராக பார்க்குமா போல உறவுகளுக்கு வராதையானே என்ன?
வராது வராது.
ம்.
ம் அப்போ சந்தோஷம். சரி, அப்போ வேலையில் இது செய். நான் அப்படி ஏது மட்டும் சொன்னால் அடிக்கடி வீடியோ கோ வீடியோக்கள் எடுக்கக்குள்ள கோலில் அடிப்போம், வீடியோ கோலில் காட்டுறோம். சரி ஏண்ணே?
ஆமா ஆமாடா, பாய் பாய்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாடா.
பாய் பாய்.
ஓ, அண்ணா எங்கிட்ட சொல்லு.
சரி சரி, ஓகே. ஆளுக்கு கொஞ்சம் காய்ச்சல் அண்டை அங்கே வந்து டயர்டு தானே ஆளு காய்ச்சல்.
ஏ என்ன நடந்த ஆளுக்கு?
அப்போ இன்னைக்கு அதான் வீடியோ காலும் வரல அன்னைக்கு.
ஆள் இல்லையா வீடியோல?
ஓ நாங்கள் ரெண்டு இங்கே உண்ட கதையை பாரு, ஆள் இல்லைன்னா அப்புறம் அது காய்க்கா இருக்கிறோம் ஆள்.
இந்த கதை.
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப ஆள் அங்க சில நேரம் ஆள் தெரியாதா?
ஆமாம்
சில நேரம் இப்ப இப்ப நான் திடீர்னு போனதுல சில நேரம் கோவமா இருக்குன்னு நினைச்சு கொண்டு.
சரி, அப்படி ஒரு பிரச்சனை இல்லை ஆளுக்கு அந்த கரைக்கலாமா?
சரி சரி, அப்படி இல்லை. ஓ இன்றைக்கு தான் மட்டக்களப்பால் வந்து நித்திரையை கண்முழிச்சே கொண்டு கொஞ்சம் லைட்டாக காய்ச்சல் மாதிரி அதான் வரல.
ம்
நான் சொல்லி விட்றேன் கேட்டேன்னு நீ வேணுமெண்ட் அப்புறம் அடுத்த கதையை நான் நித்துறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ okay okay.
சரி சரி, சாப்பிட்டியா?
ஓ சாப்பிடு சாப்பிடு.
ரைட், ஓகே. சரி, அப்புறம் எடுக்க நான் பாயா. அப்புறம் வீடியோக்கள் எடுத்து முகத்தை காட்டும்.
ஓகே, கவனம் கவனம்.
சரி, ஓகே.
ஆ கவனம் கவனம்.
சரி சரி ம் சரி. அப்போ வந்து அக்கினி
ஆனால் உண்மையாக ஆளுக்கு எங்கூட நின்றுட்டு போனதுக்கும் அங்கே ரெண்டு கதை கேட்க கொஞ்சம் மாற்றம் இல்லை கதைகள்.
ம் மாற்றம் மற்ற வந்து இங்கேண்டா கலகல கலகலன்ட்டு சிரிப்பும் கதையுமா இருக்கும்.
சரிப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைய கதை வந்து பார்த்தேன்னு சொன்னால் என்ன சொல்கிற, ஏதோ ஒரு ஏக்கம், ஒரு ஒரு ஏதோ ஒரு சின்ன கவலையாக இருக்குது ஆள்ற. ஏன்டா ஆள்ற கதையில் வந்து விளங்குது.
இதுக்கு இருக்குது கண்டிப்பாக இருக்குது. அது இப்போ அங்கதியால் ஊர் ஊருக்கு வந்துட்டேன்னு சொல்கிறான் இல்லையோ, இருந்தாலும் ஆளுக்கு மனசுலேயே ஒரு கவலை இருக்குது.
ஓ கவலை இருக்குது. ஏன்டா கதை வந்து ஒரு சைலண்டாக ஒரு நார்மலாக போயிட்டு இருக்குது பார்த்து, அதால் அதை விளங்குனது
இந்த கதையில் விளங்குது இல்லை. நோம்புல இப்போ எங்கூட கேட்க இப்படி கதையில் பால்.
கலகலப்போ. அப்போ வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்குமே வந்து விளங்கியிருக்கும் வந்து அக்கினியோட காய்ச்சை நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட. மற்ற வந்து இப்போ மட்டக்களப்பில் ஒரு கொஞ்ச நாள் எத்தனை ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வருமாப்பா?
ஓ வரும்.
என்னப்பா?
ஓ ஆறு நாள் வரும்.
ஓகே. அப்போ வீட்டு வேலையெல்லாம் என்ன மாதிரி நடந்தது என்ன?
ம். ஓ வீட்டு வெளியில் நடந்து மற்ற நேற்றைக்கு வந்து அங்கே மேலே அந்த பீம் அடித்தது இல்லையோ, அப்போ பீம் அடிக்கக்குள்ள உண்மையாக நான் சில வேலை மதியத்தில் எங்கேயாலும் இப்படி மகளாக்கள் வாடி போட்டு வாரேன் நான்.
ஆமாம். ஓ ஓ ஓ
அப்போ நேற்றைய நிலவரத்தில் வந்து நான் உடம்பு கிடையாது இரண்டு பேரும் நீங்களும் இல்லை, அவங்க எல்லாம் மேலே நின்று கொண்டு ஒரு ஆள் வந்து ஒரு க ஒரு அரை கிலோ கம்மியான பண்ணிடுவாங்க கொண்டு.
ஓ ஆமாம் ஆமாம்.
சரி, பேருந்து நடந்தாலும் சொல்லும் இது ஒரு முப்பது கொங்கிரீட் ஆணை கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க ஐயாண்டு பொருள் இருக்கா இருபது பன்னெண்டு.
ம் ம் ஓ
சரி, பேருந்து ஒரு நாள் சொல்லும் ஒரு கிலோ அந்த கட்டு கம்பி பண்ணிட்டு வாங்கோ.
ஓட்டம் தானே என்ன?
ஓ
அப்போ வந்து ஏன்டா இப்போ வீடியோவா நிறைய பேர் வந்து எங்களுக்குமே மெசேஜில் போடுறவங்க, தம்பியா வீட்டை கொஞ்சம் குயிக்காக கட்டி முடித்து அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வையும் நாங்கள் பார்க்கணுமெண்டு.
ம் ஆமாம்
சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்போ மட்டக்களப்புலேருந்து அவசரமாக வழிகூட்டு வந்து ஏன்னு சொன்னால் அந்தந்த இடத்துல இப்போ நின்று செய்கிற மாதிரி இல்லை தானே.
அவசரம் வந்து கண்டிப்பாக வராது.
அப்போ நீங்கள் நிற்க
உண்மையாக நீங்கள் நான் நின்றாலும் நீங்கள் இல்லாத எனக்கு ஒரு சரியான இது.
இது அது அடுத்து வந்து இப்போ நீங்கள் நீங்கள் நின்றது ஓகே, இது நீங்கள் இல்லைண்டா கொஞ்சம் இன்னும் சிக்கலாக வந்திருக்கும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் நின்றதால
ஆ சீக்கிரம். ஏன்னா சாமான் எடுக்க கொள்ள கொடுக்க கொஞ்சம் கஷ்டம்தானே.
மற்ற வந்து இதையும் சொல்லணும், மட்டக்களப்பு மக்கள் அன்பு உங்களையும் ஒரு ஒரு எல்லா போகிற இடம் எல்லா இடம் கேட்டபடி. அப்போ ஒரே ஆகு.
உண்மை உண்மை.
மற்ற நம்மளோட அந்த கல்லாறில் ஒரு அம்மாக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து இப்போ வரக்குள்ளேயே அந்த மாசி சம்பல் அது இதெல்லாம் தந்து விட்டவங்க, அவங்களும் உங்களும் ஒரே கேட்டபடி பயங்கர ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு குடும்பம்.
ஆ ஆமாம்.
அப்போ
அது நாங்கள் இப்போ என்ன வந்து இப்போ அக்னி பேரண்டா போய் திடீரென்று எங்களை விட்டு அங்கே மாறிட்டான், பரவாயில்லை.
ஓ
இருந்தாலும் அப்போ அதுபோல் நாங்களும் ஒரு நாளைக்கு எங்களுக்கு புளி போட்டு வருவோம்.
போவோம், ஒரு மட்டக்களப்பு போவோம், பண்ணா நிற்கலாம்.
ஓ சந்தோஷம், அது பிரச்சனை இல்லை.
அப்போ சந்தோஷம்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் மெயினான விஷயம் வந்து அக்கினியோட அந்த ஒரு ஃபோன் கால் வந்து கதைச்சி ஆகணும்னு சொல்லி, ஏன்னா நிறைய பேர் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, மற்ற வந்து மட்டக்களப்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவித்து கொண்டு இனி வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய வேலை திட்டங்கள் முடிஞ்சிருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக அதையும் சொல்லணும். ஆமாம்.
அது எல்லாமே வந்து நாங்கள் படிப்படியாக வந்து எடுத்து போடுவோம். மற்ற வந்து நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு சொல்லி கால் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஜெர்மன்லேருந்து வந்த அம்மாக்கள் எல்லாம் அங்கே இங்கே நிற்காங்க, எல்லாரையும் சந்திக்கணும். அப்போ வந்து நாங்கள் அந்த வீடியோ வந்து லேட் ஆகிட்டு இனி அது இனிதான் வீடியோ எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த ஒரு வீடியோ வந்து அக்கினோட ஃபோன் கால் வந்து இதில் வந்து முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு
சரி. ஆமாம். இது பகுதியாக தான் இருக்குது. வேணும்னு சொன்னால் வேணாலே போல் அந்த குரலை விட்டுருக்குறாங்க இல்லை.
ஓ ஓமாம். அது அந்த வகையில் வந்து இந்த தனியாக இருந்து கதைக்க வேண்டிய ஒரு நிலைமையில நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணது உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு, இப்போ அண்ணா இல்லை அக்கினி இல்லைன்னா கூட தனியாக அப்போ வந்து எல்லாம் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சு கொள்கிறேன்.
ஆமாம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
இதுக்கு அப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி முடிச்சு கொள்வேன்.
போகணும்.
ஏன்னாப்பா சந்தோஷம்.
ஆமாம்.
அப்போ நாளைக்கு அண்ணாவும் நானும் சேர்ந்து கட்டாயம் ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
மற்ற வந்து அக்னியில் அந்த பாட்டு வீடியோன்னு சொன்னது அது வந்து இது இல்லை, வரும். அக்னியில் பாட்டு வீடியோ வந்து அதை வந்து வடிவ அண்ணாவும் வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு வித்தியாசமாக அதில் விளக்கங்கள் எல்லாம் வடி வடிவாக வந்து தெளிவுபடுத்தி நான் வீடியோ தருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு முடிச்சுக்கொள்வோம்.
பார்த்து கண்டிப்பாக
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக.
பாய்.
பாய்.